ரஷ்யாவின் நிழல் கப்பல் ரகசியம். அமெரிக்காவிற்கு விபூதி அடித்து 13 லட்சம் கோடி சம்பாதிப்பது எப்படி? ரஷ்யாவின் பொருளாதாரத்தை எப்படியாவது முடக்க வேண்டும் என்று அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகிறது. அதற்காகவே ரஷ்யாவிற்கு பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் ரஷ்யாவிற்கும் வருமானம் வரும் வழிகளையும் அமெரிக்கா அடைத்து வருகிறது. ஆனால் அப்படி முடக்க நினைக்கும் அமெரிக்காவிற்கு சவால் விடும் வகையில் ரஷ்ய அதிபர் புதினின் நிழல் கப்பல் படை கடலில் கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருக்கிறது. அமெரிக்காவிற்கு விபூதி அடித்து சம்பாதித்து வருகிறது. ரஷ்யா மீதான மேற்கத்திய நாடுகளின் பொருளாதார தடைகள் ஒருபுறம் இருக்கப்பட்டு வருகிறது. மறுபுறம் ரஷ்யாவின் எண்ணெய் விற்பனை மட்டும் குறையாமல் இருப்பதற்கு பின்னால் ஒரு பிரம்மாண்ட நிழல் கப்பல் படை இயங்கி வருகிறது. உலக நாடுகளின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு ரஷ்யா நடத்தும் இந்த ரகசிய வர்த்தகம் நிச்சயம் பெரிய விஷயம்தான். சர்வதேச விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு பழைய மற்றும் பாதுகாப்பு தரம் வாய்ந்த குறைந்த கப்பல்களை ரஷ்யா ரகசியமாக விலைக்கு வாங்கி இந்த பணிகளில் ஈடுபட்டு வருகிறது. இந்த கப்பல்கள் எந்த ஒரு மேற்கத்திய காப்பீட்டு நிறுவனத்திடம் பதிவு செய்யப்படுவது கிடையாது. கப்பல்களின் எண்ணிக்கையை பொறுத்தவரை இதுபோன்று தற்போது சுமார் 600-800 கப்பல்கள் ரஷ்யாவின் இந்த நிழல் கப்பல் படையில் இருப்பதாக கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரகசிய கப்பல் மூலம் மாதம் ஒன்றுக்கு சுமார் 11 பில்லியன் டாலர் முதல் 15 பில்லியன் டாலர் வரையிலான எண்ணெய் வர்த்தகம் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது 11 லட்சம் முதல் 13 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு ரஷ்யாவின் வர்த்தகம் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. இதில் பயன்படுத்தப்படும் கப்பல்கள் பெரும்பாலும் 15 ஆண்டுகளுக்கு மேல் பழையதானவை. இவை எந்த நேரத்திலும் விபத்துக்குள்ளாகும் அபாயம் கொண்டவை என்றும் கூறப்படுகிறது. ரஷ்யா கையாண்டு வரும் இந்த ரகசிய யுக்திகள் சர்வதேச கப்பற்படையை தலை சுற்ற வைக்கிறது. சர்வதேச கண்காணிப்பு கருவிகளில் சிக்காமல் இருக்க நடுக்கடலில் இந்த கப்பல்கள் தங்கள் GPS கருவிகளை அணைத்துவிட்டு பயணிக்கிறது. ஒரு ரஷ்ய கப்பலிடமிருந்து மற்றொரு நாட்டு பெயரில் இருக்கும் கப்பலுக்கு நடுக்கடலில் வைத்து எண்ணெயை மாற்றுகிறார்கள். இதன் மூலம் அந்த எண்ணெய் எங்கிருந்து வந்தது என்று தடயத்தை அழித்து விடுகிறார்கள். ஒரு கப்பலுக்கு சில வாரங்களிலேயே 2-3 பெயர்களை மாற்றி போலி ஆவணங்களை தயாரித்து துறைமுகங்களில் நுழைத்து விடுகிறார்கள். இந்த நிழல் கப்பல்கள் மூலம் எண்ணெய் வாங்குவதில் சீனா மற்றும் சில தென்கிழக்கு ஆசிய நாடுகள் முன்னணியில் உள்ளது. குறைந்த விலைக்கு எண்ணெய் கிடைப்பதால் சர்வதேச தடைகளை மீறி இந்த திருட்டுத்தனமான வர்த்தகம் தலைதோங்கி நடக்கிறது. பழைய கப்பல்கள் என்பதால் கடலில் எண்ணெய் கசிவு ஏற்படும் அபாயம் அதிகம் உள்ளது. இது நடந்தால் எந்த காப்பீட்டு நிறுவனமும் பொறுப்பேற்காது என்பதால் இது ஒரு சுற்றுச்சூழல் நேரடி குண்டு வெடிப்பு என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆனாலும் அமெரிக்காவுக்கு விபூதி அடித்துவிட்டு சம்பாதிக்க ரஷ்யா இந்த வழியை தான் தற்போது பின்பற்றி வருகிறது. ரஷ்யாவிடம் நேரடியாக ஆயில் விற்கும் ஒரே ஒரு நாடு இப்போது சீனா மட்டுமே. மற்ற நாடுகள் எல்லாம் கள்ளத்தனமாகவே வாங்குகிறது. சில ஐரோப்பிய நாடுகளுமே கள்ளத்தனமாக ரஷ்யாவிடமிருந்து ஆயில் வாங்கி கொண்டு தான் இருக்கிறது. இது உக்ரைன் போரை நிறுத்த நினைக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு பெரிய தலைவலியாக உள்ளது.